உலர் பழங்களானது அவற்றின் ஆரோக்கிய நலன்கள், நீண்ட ஆயுட்காலம் மற்றும் சுவை காரணமாக உலகளவில் பிரபலமாக உள்ளன. உலர் பழங்கள் உற்பத்தி செய்யும் முதல் 10 நாடுகளையும், அவை முக்கியமாக உற்பத்தி செய்யும் உலர் பழங்களையும் பட்டியலிட்டுள்ளோம். அவை: அமெரிக்காவின் கலிபோர்னியா பாதாம், பிஸ்தா, அக்ரு பருப்புகள் மற்றும் கொடிமுந்திரி போன்ற பிரபலமான உலர் பழங்களை உற்பத்தி செய்வதில் முன்னணியில் உள்ளது. உலகளவில் பாதாம் உற்பத்தியில் அமெரிக்கா மிகப்பெரியது மட்டுமல்ல, பிஸ்தா, கொடிமுந்திரி மற்றும் அக்ரு பருப்புகளிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராக உள்ளது. உள்நாட்டு மற்றும் ஏற்றுமதி ஆகிய தொழில்துறையின் வளர்ச்சியிலும் முன்னணியில் உள்ளது. நீர்ப்பாசனம், அறுவடை மற்றும் உலர்த்தும் நுட்பங்களில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஒரு சிறந்த உற்பத்தியாளராக அதன் நிலையை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளன. துருக்கியின் ஏஜியன் பகுதி ஆப்ரிகாட்கள், அத்திப்பழங்கள், திராட்சை மற்றும் hazelnutsகளின் உற்பத்திக்கு முன்னணியில் உள்ளது. இது உலர் ஆப்ரிகாட் உற்பத்தியில் உலகின் முன்னணி உற்பத்தியாளராக உள்ளது. துருக்கிய உலர்ந்த பழங்கள் அவற்றின் தரம் மற்றும் சுவைக்கு பெயர் பெற்றவை, நாட்டின் ஏற்றுமதியில் ஒரு முக்கிய பகுதியாகும், அதன் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றன. ஈரானின் வறண்ட காலநிலை பிஸ்தா, திராட்சை, பேரீச்சம்பழங்கள் மற்றும் பாதாம் ஆகியவற்றை உற்பத்தி செய்வதில் முன்னணியில் உள்ளது. இது உலகில் பிஸ்தா மற்றும் குங்குமப்பூவின் மிகப்பெரிய உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். ஈரானிய பிஸ்தா தனித்துவமான சுவைக்காக உலகளவில் அதிகம் விரும்பப்படுகிறது. உலகளாவிய பேரீச்சம்பழ உற்பத்தியில் நாடு குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளது. சவூதி அரேபியாவின் அல் அர்சா ஒயாசிஸ் மற்றும் மதீனா உள்ளிட்ட பகுதிகள் பேரீச்சம்பழ உற்பத்தி செய்வதில் முன்னணியில் உள்ளன. உலகிலேயே மிகப்பெரிய பேரீச்சம்பழ சாகுபடியில் சவுதி அரேபியா உள்ளது. சவூதியின் கலாச்சாரம் மற்றும் உணவு வகைகளில் பேரீச்சம்பழம் இன்றியமையாததாகும். மேலும் அந்நாடு பேரீச்சம்பழ சாகுபடியை மேம்படுத்த ஆராய்ச்சி செய்வதில் முதலீடு செய்கிறது. ஆப்கானிஸ்தானின் உலர் பழங்களான பாதாம், பிஸ்தா, அக்ரு பருப்புகள் மற்றும் திராட்சை போன்றவற்றை உற்பத்தி செய்வதில் முன்னணியில் உள்ளது. மாறுபட்ட ஆப்கானிய நிலப்பரப்பு பல்வேறு உலர் பழங்களை பயிரிடுவதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை கொண்டுள்ளது மற்றும் சர்வதேச சந்தையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முந்திரி, பாதாம், அக்ரு பருப்புகள், திராட்சை மற்றும் பேரிச்சம்பழம் உட்பட பலவிதமான உலர் பழங்களை உற்பத்தி செய்வதில் இந்தியா முன்னணியில் உள்ளது. முந்திரி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. பாதாம் மற்றும் அக்ரு பருப்புகள் உற்பத்தியில் உயர்ந்த இடத்தில் இந்தியா உள்ளது. இந்திய உலர் பழங்கள் அவற்றின் தரத்திற்காக பெயர் பெற்றதாகும் மற்றும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சீனாவின் அக்ரு பருப்புகள், பாதாம், பிஸ்தா மற்றும் உலர்ந்த ஆப்பிள்களின் உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது. இது உலர் பழங்கள் சந்தையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. பரந்த விவசாய நிலம் மற்றும் நவீன விவசாய உத்திகளில் முதலீடு செய்வதன் மூலம் சீனா தனது உற்பத்தி திறன்களை வேகமாக அதிகரித்து வருகிறது. பேரீச்சம்பழம், பாதாம், ஆப்ரிகாட் மற்றும் பிஸ்தா ஆகியவற்றின் உற்பத்தியில் பாகிஸ்தான் முன்னணியில் உள்ளது. சிந்து மற்றும் பலுசிஸ்தான் மாகாணங்கள் குறிப்பாக பேரிச்சம்பழம் சாகுபடிக்கு பிரபலமானவை. அதே நேரத்தில் வடக்கு பகுதிகள் தரமான கொட்டைகளை உற்பத்தி செய்கின்றன.
உலர் பழங்கள் ஏற்றுமதியில் பாகிஸ்தானுக்கு குறிப்பிடத்தக்க வருவாய் ஆதாரமாக உள்ளது. திராட்சை, உலர்ந்த ஆப்ரிகாட் மற்றும் நட்ஸ்கள் உற்பத்தி செய்வதில் உஸ்பெகிஸ்தான் முன்னணியில் உள்ளது. பழங்களை உலர்த்துவதற்கான பாரம்பரிய முறைகள், சூரிய ஒளியில் உலர்த்துதல் போன்றவை பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன. அவை உற்பத்தியின் இயற்கையான சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பை பாதுகாக்கின்றன. கொடி முந்திரி, பாதாம் மற்றும் அக்ரூ பருப்புகள் ஆகியவற்றின் உற்பத்தியில் சிலி நாடு முன்னணியில் உள்ளது. உலர் பழங்கள் துறையானது சிலியின் விவசாய பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்களிப்பாளராக உள்ளது. இது நாட்டின் தெற்கு அரைக்கோளத்தின் இடத்தை பயன்படுத்தி உலக சந்தைகளுக்கு ஆஃப் சீசன் விளைபொருட்களை வழங்க உதவுகிறது.